உள்ளே இருந்த காதலி அவசர அவசரமாக ரூமை விட்டு ஓடிய இளைஞன் கட்டில் அருகே சென்றவருக்கு கிடைத்த அதிர்ச்சி. kovai அருகே சின்னியம்பாளையத்தில் தங்கும் விடுதி இருக்கிறது. இங்கு நேற்று முன்தினம் மாலையில் ஒரு இளம் பெண்ணுடன் இளைஞர் வந்து தங்கியிருக்கிறார். பின்னர் நேற்று அதிகாலை வாலிபர் மட்டும் வேகமாக விடுதியை காலி செய்துவிட்டு வெளியேறியதை கண்டு விடுதி ஊழியர்கள் சந்தேகமடைந்தனர். இதனால் அந்த அறைக்கு சென்று எட்டி பார்த்தனர். அங்கு அவருடன் தங்கியிருந்த இளம் பெண் முகத்தில் காயமடைந்த நிலையில் கட்டிலுக்கு கீழே இறந்து கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து பீளமேடு காவல் நிலையத்திற்கு விடுதி ஊழியர்கள் தகவல் தெரிவித்தனர். பீளமேடு காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த இளைஞர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் விசாரித்தனர். விசாரணையில் அவர் சின்னியம்பாளையம் ஆர்ஜி புதூரைச் சேர்ந்த சரவணன் என தெரிய வந்தது. அவரிடம் நடத்திய விசாரணையில் விடுதியில் இறந்து கிடந்த பெண் kovai SS குளம் அருகே கள்ளப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கீதா என்பதும், kovai Avinashi சாலையில் ஒரு மகளிர் விடுதியில் தங்கியிருந்து ஜிம்மில் பயிற்சியாளராக வேலை செய்து வந்ததும் தெரிய வந்தது. கீதாவும் சரவணனும் காதலித்து வந்துள்ளனர். வீட்டுக்கு தெரியாமல் இருவரும் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். ஆனால் திருமணத்தை பதிவு செய்யவில்லை என கூறப்படுகிறது. கீதாவும் சரவணனும் அண்ணன் தங்கை முறை எனவும் தெரிய வருகிறது. இதனால் அவர்களது திருமணத்தை குடும்பத்தினர் ஏற்கவில்லை. இருந்தாலும் கீதாவும் சரவணனும் யாருக்கும் தெரியாமல் அடிக்கடி அறை எடுத்து சந்தித்துள்ளனர். இதேபோல் அறை எடுத்து விடுதியில் தங்கி சந்தித்த போது சரவணனுக்கும் கீதாவுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கீதாவின் நடத்தையில் சரவணன் சந்தேகமடைந்திருக்கிறார். நேற்று முன்தினம் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்த சரவணன் கீதாவின் முகத்தில் கையால் குத்தி தலையில் சுவற்றில் மோதச் செய்ததாக தெரிகிறது. இதில் பரிதாபமாக கீதா இறந்திருக்கிறார். சரவணனிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் தங்கும் விடுதியில் இளம் பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.